மலைக்கோயில்கள் உள்ள படிக்கட்டுகளுக்கு யூட்ரஸ், அதாவது கர்ப்பப்பை இறக்கம் மற்றும் ஏற்றம் உள்ளவங்க எந்த மாதிரி ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி ஏறணும் அப்படிங்கிறத நேற்று நான் சொல்லியிருந்தேன். இது எந்த கான்செப்டில் ரெடி ஆகும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்த்துடலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இடதுபுறம் ஓடக்கூடிய இடநாடியும் மற்றும் வலதுபுறம் ஓடக்கூடிய பின்களை நாடியுமானது மலைப்படிக்கட்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிக்கும் பொழுதே சீரமைய ஆரம்பிச்சிடும். இந்த சீரமைப்பின் மூலமாக நமக்கு உடலில் உள்ள பிளாக்ஸ் எல்லாமே தானாகவே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் சுழுமுனின்னு சொல்லக்கூடிய சூஷ்ம நாடி வந்து ஓட ஆரம்பிச்சிடும். இதோட அபரிமிதமான சக்தின்னு வந்து பார்த்தோம்னா உடலில் உள்ள தேங்கி இருக்க உஷ்ண காட்சியை வெளித்தள்ளக்கூடிய ஒரு அபார சக்தி வாய்ந்தது இந்த சூஷ்மான்னு சொல்லக்கூடிய சுழுமுனை நாடி. ஒரு கட்டத்தில் உடலில் உள்ள இந்த வெப்ப காற்றானது வெளியேற்றப்படுகின்ற ப்ராசஸ் போயிட்டு இருக்கும் பொழுதே இடம் மாறி இருக்கிற எல்லா உறுப்புகளுமே அதனோட இடத்துல வந்து செட் ஆயிரும். இதுதான் இதில் உள்ள முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். இதன் மூலமாக தான் கர்ப்பப்பை ஏற்றம் அல்லது இறக்கம், இடம் மாறி போயிருக்கிற எல்லாமே ரெடியாகும்.